நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கின்றோம். அன்போ காதலோ நட்போ எதுவாக இருந்தாலும் ஒருத்தர் விட்டால் இன்னொருவருக்கு கண்டிப்பாக வலிக்கும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. நீ என்னோடு பேசுகின்ற நிமிடங்கள் குறைந்து போனாலும் நான் உன்னை பற்றி மனதில் நினைக்காத நிமிடங்களே இல்லை. பிடிக்கவில்லை என்றால் பொய்யாக நேசிக்காதீர்கள். அன்பாய் இருப்பவர்களால் இந்த ஏமாற்றங்களை தாங்க முடியாது. விளக்கம் கொடுத்து இழுத்து பிடித்து வைத்து தான் சில உறவுகளின் அன்பை பெற வேண்டுமென்றால் அத்தகைய உறவுகளே வேண்டாம் என்று தனிமையில் வாழ்வது சிறப்பு.